ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பொதுவா ஸ்கூல் டேஸ்னா உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வரும்? ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்காக ஒரு கிளாஸே அலப்பறை பண்ணுவாங்க. அது மட்டுமா, ஒரு குரூப் எப்பயுமே ஹெட் மாஸ்டர் ரூம் முன்னாடி இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கண்டிப்பா ஒன் பீரியட் முழுக்கவே நிப்பாங்க. அது மட்டும்தானா, கொடுத்த ஹோம்ஒர்க்கை செய்யாம இருக்கிறதும் எக்ஸாம்ல பிட் அடிக்கிறதும் இயல்பு தான். ஸ்கூல் டேஸ்ல மட்டும் இல்லைங்க, காலேஜ் டேஸ்லயும் இது ஹேப்பன் தான். ஒரு பொண்ணு அவ தன்னுடைய ஸ்கூல் டேஸ்ல ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்கிறா. கடைசியில அந்த பொண்ணு வெளியில வந்தாளா இல்லையா? வாங்க கதைக்குள்ள போலாமா?
டேய், இன்னைக்கு லேட்டா? அட நீ ஏன்டா பஸ் லேட்டு? நான் என்ன பண்ணேன், 8 ஓ கிளாக்லாம் வீட்ல இருந்து கிளம்பிட்டேன். பார்த்தா 8:15 தான் இந்த பஸ்ஸே வருது. பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்டுங்கன்னா அதெல்லாம் கட்ட முடியாது, நல்லா தானே இருக்கு, நடந்து வா அப்படின்றாங்க. என்ன பண்றது, இதே காலேஜ் இருந்தா பைக் ஜாலியா இருந்திருப்பேன். விட்றா, ஜஸ்ட் லாஸ்ட் இயர் முடிச்சுட்டு ஜாயின் பண்ண தானே போறோம். ஆனா இந்த மேக்ஸ் சார் லேட்டா வந்தா மட்டும் எதுவுமே கேட்க மாட்டாங்கடா. ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ரூல்ஸ், டீச்சர்ஸ் ஒரு ரூல்ஸா, எந்த நேரமோ வா.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் பதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தெத்தசைனை பிறை முதலும் தனித்த நரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த வெறும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை திறமை அந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Good morning students. One small reminder, 9 to 10:50 இந்த டைம்ல ஆடிட்டோரியத்தில் வந்து டீச்சர்ஸ் மீட்டிங் வந்து இருக்கும். ஸோ ப்ளீஸ் சத்தம் போடாம டைம் வேஸ்ட் பண்ணாம உட்காந்து படிங்க. எஸ்பெஷலி 10th to 12th உங்களுக்கு தான் சொல்கிறேன், டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. பப்ளிக் உங்கள் லைஃபை சேஞ்ச் பண்ணுற ஒரு turning point. So time waste பண்ணாமல் சைலண்டாக படிங்க. ஓகே,
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगाल। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे। गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
டேய் அர்ஜுன், நீ எந்த காலேஜ் போலாம் ஐடியா வச்சிருக்க? எனக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி போனா போயிடுவேன், இல்லைன்னா நான் ஜெயின் காலேஜ் போனா போடுவேன். ஏன்னா எனக்கு பக்கத்துல ஈஸியா இருக்கா. உனக்கு என்ன ஐடியா? எப்படி பார்த்தாலும் தாம்பரத்துல இருந்து வர.
தாம்பரத்துல தான் வரேன். வேணா எம்சிசி இல்லையா, இங்க கார்த்திக் கூட படிச்சாரு கிரசன்ட் காலேஜ், அழகா நாங்க போய் சேர்ந்துருவேன். ஆனா அங்க ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம ஜாப் வேகன்சி நிறைய. நம்ம படிச்சு முடிச்சிட்டோன்னே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஜாப்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க சைட்ல இருந்து அமுச்சு விட்டுருவாங்க அப்ராடுக்கு. இப்போ பிரச்சனையே இல்லை எனக்கு, நான் அழகா போய் அங்கே செட்டில் ஆயிடுவேன்.
அவன் பிரச்சனை இல்லையே, நானும் வந்துடுறேன். ஃபீஸ் எவ்வளவு வந்தா என்ன, வீட்டுல என்ன நல்ல மார்க்ஸ் தான் சொல்லிருக்காங்க. அது என்ன போய் வந்தாலும் திருப்பி வேண்டியதுதான்.
வாஸ்தவம் தான். நான் நேத்துக்கே கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். கார்த்தி நேத்து சார் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாரா இல்லையா?
டேய், என்கிட்ட ஏன்டா இதை கேட்கிற? முன்னாடி நிலா உட்காந்துருக்கா பாரு, அவகிட்ட கேளு, அவளே சொல்லுவா. ஆனா நானே மார்க் எடுக்கல, அவ வரப்போ பாத்ரூம் கேட்டு போயிட்டா.
நிலா, நேத்துக்கு சார் வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாரா?
அர்ஜுன், அவளுக்கே கொஞ்சம் ஹெட்டேக்கா இருக்கு, அவ தூங்கிட்டு இருக்கா. ஆக்சுவலி கொடுத்தாரு, கொஞ்சம் சில பேருக்கு தான் கொடுத்தாரு. இன்னைக்கு லாஸ்ட் அவர் அவருக்கு தான், தேர்ட் ஹவரும் எயித் ஹவரும் இன்னைக்கு அவருக்கு தானே. இன்னைக்கு வெனஸ்டே வேற, ரெண்டு பீரியட். தமிழ்னா கூட பரவாயில்லடா, ஜாலியா போகணும்டா. இவரு நோய் நோய் வருடா. என்ன மேக்ஸ் எப்படி பார்த்தாலே பயம்தான். ஆனா என்ன இது, என்ன ரிட்டன் டெஸ்ட் தானே, விடு பாத்துக்கலாம். சரி ப்ரோ.
எப்படிதான் நீங்களாம் ஜாலியா இருக்கீங்கன்னே தெரியல.
வழக்கம் போல எங்களுக்கு அந்த மார்னிங் செக்ஷனும் சூப்பரா போச்சு. 11:30ன்னு சொன்ன மீட்டிங் டைம் அதையும் தாண்டி ரொம்ப நேரம் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா சில டீச்சர்ஸ் மீட்டிங்ல இருந்து எந்திரிச்சு வர மாதிரி வந்து ஒரு எட்டு எங்களை எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. சரி ஓகே, நம்ம வழக்கம் போல ஜாலியா இதை என்ஜாய் பண்ண வேண்டியதா சொல்லிட்டு இந்த டைம்ல மிஸ் பண்ண முடியும், நாங்க ஜாலியா கதை பேசிக்கிட்டு அப்படியே போச்சு அன்டில் 8th hour வர வரைக்கும்.
Good evening, students. Sorry for the delay. Papers நான் நேத்தே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கணும். சரி, இன்னைக்கு கொடுக்கலாம்னு பார்த்தப்போ மீட்டிங் வர வச்சு ரொம்ப டைம் ஆக்கிட்டாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. Last 5 minutes more. Headmaster ரூம்ல ஒரு சின்ன மீட்டிங் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. திரும்பியும் எல்லா டீச்சர்ஸ் கூட இல்லை, இது சார் எங்களை என்கிட்ட பர்சனலாக பேசிட்டு இருந்தாரு. ஸோ அதனால தான் டைம் ஆயிடுச்சு. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பேப்பர் வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் 1.
Yes sir.
டேய், நீயா? பரவாயில்லையே, நல்லாவே மார்க் எடுத்திருக்க. எப்படி? நான் படிச்சு சொல்லி கொடுத்த வச்சு தானே?
நீங்க சொல்லி கொடுத்த வச்சுன்னுலாம் சொல்ல முடியாது சார். நானும் கொஞ்சம் படிச்சேன் சார், அதனால தான் மார்க் எடுத்தேன்.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. 12th விளையாட்டுத்தனமா இருக்காம கொஞ்சம் அலர்ட்டா இருந்து படிச்சுட்டு போ போ. Next. Totally waste, totally waste, unfit, totally unfit. ஏன் ரொம்ப கஷ்டம். நெக்ஸ்ட். சரி, ஆக்சுவலி லாஸ்டா உங்களுக்கு சொல்லி கொடுத்த சம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து ஆன்லைன்லயும் வந்து டியூஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன். ஆஃப்லைன்ல வரவங்க வந்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. Any time any doubts you want ask, you can call me at any time, okay? Ramya எங்க? நான் எப்ப பார்த்தாலும் செகண்ட் ஹவர் இருக்கிறப்போ உங்களை பார்க்கவே முடியல.
சார், அது தமிழ் புக் வாங்குறதுக்காக போயிருக்கா சார், அதனால லேட் ஆகும்.
சரி, அப்போ நாளைக்கு ஈவினிங் வந்து இல்ல காலையிலயோ சீக்கிரமா வந்துட்டாங்கன்னா கூட பேப்பர் வந்து நாளைக்கு வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, லாஸ்ட் இயர் உங்களுக்கு. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். மேக்ஸுக்கு மட்டுமே நான் உங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்ல மாட்டேன். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் முக்கியம் உங்களுக்கு. ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. டிவி, செல்போன் இதெல்லாம் கொஞ்சம் கூட ஓரம் கட்டி வச்சுட்டு படிங்க. இல்ல ஆஃப்லைன் டியூஷன் வந்தாலும் நீங்க ஆஃப்லைன்ல வந்து கூட நீங்க லேர்ன் பண்ணிக்கலாம். Okay, so okay guys, meet you soon tomorrow. Bye.
Hey Arjun, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றேன். நான் நேத்து நைட் தான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் குரூப்ல, ஓகேவா? எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடு.
ஹலோ, நான் இவ்வளவு பேர் இருக்கிறோம், அவங்க கிட்ட சொல்லலாம்ல, ஏன் அவகிட்ட தான் போய் சொல்லணும் அது?
சரிடா, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? நான் தான் நேற்றுக்கு நீ போட்ட வீடியோட ஃபர்ஸ்ட் வியூ, அது தெரியுமா? நான் கண்டிப்பா என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ஷேர் பண்றேன். எனிவே, ஆமா, நீ அந்த லாஸ்டா ஏதோ சம் எடுத்தாருன்னு சொல்லியிருந்தார்ல, அது என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு சென்ட் பண்ணு, சரியா? நாளைக்கு பார்க்கலாம், பாய்.
எப்படி இருக்க நிலா? நல்லா இருக்கியா? எனிவே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks நிலா. அன்னைக்கு நான் சொன்னதுக்கு எனக்காக உடனே நீ சர்ப்ரைஸ் பண்ணிட்ட. எப்பயுமே நான் அதை மறக்க மாட்டேன். I can't forgot in my life time. So Nila, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி கேரக்டர் நான் கிடையாது. நான் நல்லா படிக்கிறேன், மார்க்ஸ் ஸ்கோர் பண்றேன். உங்களுக்கு என்ன வேணும் சார்? நான் உங்க பொண்ணு வயசு இருக்காதா எனக்கு? என்ன போய் எப்படி சார் உங்களுக்கு இப்படி தோணுச்சு? சி, எல்லா பொண்ணுங்களுமே என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க சார். ப்ளீஸ், நீங்க டீச்சரா அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்குங்க. ஏன் உங்களை மாதிரி எவ்வளவு பேர் இருக்காங்க, நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்க? இன்னொரு முறை நான் அப்படிலாம் பொறுமையா இருக்க மாட்டேன் சார்.
ஐயோ, எப்ப உனக்கு இந்த கண்ணகி வந்தால இவ்வளவு பொங்குறியா? நீ அப்படியே வீட்டுக்கு போய் சொன்னா நான் உன் லவ் மேட்டர் சொல்லுவேன். வயசு 17 ஆகுது, இளம் கனி காதல் பூத்திருக்காதான் நான் உன் மனசுல? ஆ? இந்த பார், சும்மா இந்த மிரட்டுற வேலை என்கிட்ட வேணாம். எனக்கு இந்த ஃபீலிங்ஸ், எமோஷனல், இந்த ஒரு கர்மம் என் மனசுலாம் கிடையாது. சரி, என் மைண்ட்ல வராது. சிம்பிளா சொல்றேன். நான் சொல்றப்போ எனக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ. சரி, அட்ஜஸ்ட் பண்றது ஒன்றும் புதுசுலாம் ஒண்ணு கிடையாது. நீ இங்க பண்றேன்னா, நீ வேலை கேட்க ஒரு இடத்துக்கு போறேன்னு வச்சுக்கோ, அங்கேயும் அதே பிரச்சனை தான். நான் மட்டும்தான் நல்லவனா? என்ன மாதிரி பல பேர் இப்படி இருப்பாங்க. எல்லாத்தையும் பழகிக்க, ஏத்துக்க பழகிக்க நிலா. எது ஒண்ணும் புதுசு கிடையாது. அண்ட் நாளைக்கு மறக்காம ரம்யாவை வந்து கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டு டியூஷன் அட்டன் பண்ண சொல்லிடா. சரியா? வைக்கிறேன்.
உங்க டெத்து கன்ஃபார்ம் ஆக போறதுன்னா நான் எதுவும் காரணமாக முடியாது சார். ஏன்டா இந்த தப்ப பண்ணோம்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி உங்க சாவை நீங்களே தேடிக்க போறீங்க.
போடுறா யோசிமா, புதுசு புதுசா பண்ற. சரி சரி, love you love you, bye bye.
ஏய், என்னடி திடீர்னு வீடியோலாம் அனுப்பியிருக்க? என்னடி ஆச்சு உனக்கு?
அது நான் பிஃபோர் பொங்கலுக்கு முன்னாடி நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், அதுதான், வேற எதுவும் இல்லையே.
ஏய், என்னடி சொல்ற? சேனல் ஸ்டார்ட் பண்ணிருந்தேன், ஒரு வார்த்தை சொன்னியாடி? நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே.
நீங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான், நான் ஒன்றும் இல்ல சொல்ல. நீங்க கிளாஸ் ரூம்ல இருக்கிறத விட கிரவுண்ட்ல தான் நீங்க சுத்திட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்ணேன்?
அடியே இல்லடி, கிரௌண்ட்ல சுத்திட்டு இருக்கேன்னா நான் என்ன பண்றது? உனக்கு தெரியுமே எனக்கு ஸ்போர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தானடி.
ஸ்போர்ட்ஸ் மஸ்ட் தான், ஆனா ஓரளவுக்காக ஸ்டடிஸ் இருந்தாதான் உனக்கு கை கொடுக்கும். இது ஒன்றும் சின்ன கிளாஸ் இல்ல, ஹையர் செகண்டரி படிக்கிற லாஸ்ட் இயர் இவ்வளவு நாளா இருக்க, என்ன பண்றது? உனக்கு என்ன பிடிக்குமோ நீ அதான் நீ பண்ண முடியும். எனக்கு மியூசிக் இன்ட்ரெஸ்ட்னா உனக்கு ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட், that's it. இதுல ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல. அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், அதான் சென்ட் பண்ணிருக்கேன் உனக்கு.
ஓ,
நம்ம கிளாஸ்ல எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா.
நீ சொல்றத பார்த்தா நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணல போலயே.
ஆமா.
சரி ஓகே, நான் வீட்டுக்கு போனதே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்டி உனக்கு. சரி, அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். இது ஏதோ நேத்து கிளாஸ்ல மேக்ஸ் வாத்தியார் பேப்பர் கொடுத்தாராமே.
ஆமா, பாத்தி பேப்பர் கொடுத்திருந்தார் தான்.
சரிடி, நீதான் நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, பாஸ் ஆயிருப்ப, எதுக்குடி ஒரு மாணிக்கு இருக்கு டல்லாவே இருக்கியே? Anything problem?
இல்ல இல்ல, நான் எப்பயும் போலதான் இருக்கேன். I'm alright, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, விடு.
இல்ல, தேசி சொல்லுதடி, என்ன ப்ராப்ளம் டி சொல்லு.
நீ கிளம்பு, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம், டைம் வேற ஆயிடுச்சு, விடு.
ஏய் சரி ஓகே, என் பேப்பர் யாரும் வாங்குனீங்களா மேக்ஸ் பேப்பர்?
இல்ல அது நீ நாளைக்கே வந்து வாங்கிக்க, நான் கிளம்புறேன்.
ஏய் நிலா, நீ இப்ப உண்மையை சொல்ல போறியா என்ன? இல்ல உன் மூஞ்சி இது இல்ல நிலா, ஏதோ உனக்கு ப்ராப்ளம்னு எனக்கு தோணுது. எனக்கு நீ இப்ப சொல்றியா என்ன?
நான் தான் சொல்றேன்ல ஒண்ணு இல்லன்ட்டு, விடு. அதே சொல்லிட்டு இருக்காரு.
என் மேல ப்ராமிஸா ஒண்ணும் இல்ல?
சத்தியமா ஒண்ணு இல்ல, போதுமா விடு.
ஏய் நிலா, உண்மையை சொல்லு நிலா, நீ இல்ல இது ரொம்ப டல்லாவே இருக்க, தயவுசெய்து சொல்லு நிலா, என்னாச்சு?
வேணாம் ரம்யா, நீ வீட்டுக்கு போ, சொல்றேன்ல போ.
ஏய் நிலா, உண்மையை சொல்றியா என்ன? நான் நிறைய நானும் கேள்விப்பட்டேன், ஏதோ கணக்கு வாத்தி வந்துட்டு ரொம்ப தப்பா வந்து பேசுறாரு அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன். நம்ம கிளாஸ்ல கூட நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா நீ டல்லா இருக்கிறத பார்த்தா எனக்கு டவுட்டா இருக்கியே, என்னடி ஆச்சு எனக்கு சொல்லுடி.
நம்ம பேரண்ட்ஸ் விட்டா யாரு பாதுகாப்புன்னு நினைப்போம்? வெளியில வந்தா
அதாவது நம்மளுக்கு நம்ம பேரண்ட்ஸ் விட்டா அடுத்தது நம்ம நம்ம டீச்சர்ஸ் தான் நம்ம பாதுகாப்பா நினைப்போம். அதுக்கு ஏன்டி உனக்கு டவுட்டு?
டீச்சர்ஸ் தான். ஆனா அந்த டீச்சர்ஸ் குரூப்லயே சில மிருகம் இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஏய் என்னடி சொல்ற, சில மிருகங்களா? ஏய் சொல்லுடி.
நான் மிருகம்னு மென்ஷன் பண்றதா அந்த அளவுதான் சொல்றேன்.
எந்த ஆளுடி?
அவன்தான்
யாருடி?
மேக்ஸ் வந்து இன்பராஜ்.
ஏய் அந்த இம்மராஜ் என்னடி செஞ்சாரு?
அவர் இவரெல்லாம் சொல்லாத, நான் ஆல்ரெடி செம்ம டென்ஷன்ல இருக்கேன். தயவு செய்து சொல்ற, நீ கிளம்பி போயிடு. அவன் நேர்ல மாட்டான், கொலை பண்றது கூட யோசிக்க மாட்டான்.
ஏய் இங்க பாரு. ஏய் நிலா, சரி அதை விட நிலா, இப்போ நான் கேக்குறேன் தப்பா நினைக்காத. இப்போ என் பேப்பர் யாருதான் வாங்கினா இப்ப எனக்கு அது ஒண்ணு சொல்ல பிளீஸ் டி.
நீ தான் போய் வாங்கி வைக்கணும்.
ஏய் என்னடி சொல்ற, நான் போய் வாங்கணுமா? வேற எதுனே உன்ட்ட இப்படி நடந்திருக்காருன்னு சொல்ற. இப்ப நான் சரி நான் எங்க போய் வாங்கணும்? ஸ்டாப் ரூமுக்கு போகணுமா?
நீ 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 அவங்க டியூஷன் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
நான்
நீ மேக்ஸ்ல வேற ரொம்ப கம்மியா மார்க் வாங்கிட்டு இருக்க. ஜஸ்ட் பாஸ் வாங்குறதுனால நீ வந்து டியூஷன் போய் வாங்கிக்கோ. எனவே நீ சேஃப்டியா இருந்துக்கோ.
ஏய் நிலா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, என்ன பண்ண போறேனே தெரியலடி. நீ இப்படி சொல்ற, பிள்ளைங்களும் அப்படி சொல்றாங்க. இப்ப என்ன வெறும் வாத்தியார் அங்க வர சொல்லிருக்காருன்னு சொல்றியேடி, நான் என்ன பண்றதுடி?
நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நீ கிளம்பு, நீ போ.
சரிடி. ஏய் நிலா, பார்த்து போயிருவல்ல?
நாளைக்கு நான் உயிரோட இருந்தா பார்க்கலாம்டி.
ஏய் நிலா, என்னடி சொல்ற? தயவு செய்து இப்படி தப்பான முடிவு மட்டும் எடுக்காதடி, பிளீஸ் டி. தப்பான முடிவு மட்டும் எடுத்துறாத நிலா. எனக்கு உன்னை விட்டு வேற யாரும் இல்ல நிலா, பிளீஸ் நிலா, தயவு செய்து சொல்ற நிலா, செஞ்சிடாத நிலா.
ப்ளீஸ், நீ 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 மட்டுமாச்சும் சந்தோஷமா இரு. நான் இனிமேல் இங்க இருக்க மாட்டேன்.
ஏன் நிலா அப்படி சொல்ற?
அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்னடி நடந்தது? தயவு செய்து சொல்டி.
நானும்
நீயும்
கிளாஸ் முடிஞ்ச உடனே அவரோட டியூஷனுக்கு போனேன்.
சரிடி.
அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்னடி நடந்தது?